ஒரு குட்டி விலாக் பார்க்கலாமா? இன்றைக்கி பிரேக்ஃபாஸ்ட்டு சிம்பிள் அண்ட் ஹெல்த்தியாக பிளான் பண்ணியாச்சு. வீட்டில் மாமி அரைச்சி தந்திருந்த சத்து மாவு இருந்தது. இதில் நிறைய வகையான ஹெல்த்தியான ஐட்டம்ஸ் எல்லாமே சேர்த்து அரைச்சிருப்பாங்க. ஸோ அதை வச்சு இன்றைக்கி கருப்பட்டி கஞ்சி காய்ச்சலான்னு சொல்லிட்டு அதுதான் ரெடி பண்ணிட்டு இருந்தேன். Side by side ghee rice பண்ணுறதுக்கு ரைஸ் ஊற வச்சுட்டு அண்ட் முட்டையும் வேக போட்டுட்டேன். ஸோ அது ரெடி ஆகிறதுக்குள்ளே இதுவுமே கொஞ்சம் நேரம் ஊறி இருக்கும் அண்ட் முட்டையும் வெந்து வந்துடும் அப்படின்னு சொல்லிட்டு. அண்ட் கருப்பட்டியுமே நல்லா கரையிறதுக்காக அடுப்பில் வச்சிருந்தேன். அதுவும் கரைஞ்சி வந்துருச்சு. இந்த பக்கம் சத்து மாவு வந்து தண்ணி சேர்த்து நல்லா காய்ச்சி எடுத்துட்டு இதில் காய்ச்சி வச்சிருந்த கருப்பட்டி சேர்த்து நல்லா கொதிக்க வச்சாச்சு. அப்புறமா ஒரு 1.5 கப் அளவுக்கு திக்கான தேங்காய் பால், கொஞ்சமாக திருவுன தேங்காய், ஏலக்காய் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி கொதி வந்ததுக்கு அப்புறமா லாஸ்ட்டாக ஒரே ஒரு டீஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துட்டு கலந்து விட்டுட்டோம் அப்படின்னா இந்த சத்துமாவு கருப்பட்டி கஞ்சி சூப்பராக ரெடி ஆயிரும். இல்லை தேங்காய் பால் கருப்பட்டி எல்லாமே சேர்த்துருக்கோம் அப்படின்றனால டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும், ஹெல்த்தியும் கூட. ஸோ இது கூடவே ஆளுக்கு ஒரு வாழைப்பழம் வச்சு கொடுத்து விட்டாச்சு. இன்னைக்கு ஹாஃப் டே தான், சீக்கிரம் வந்துருவாங்க. அண்ட் இன்னைக்கு லஞ்சுக்கு சிக்கன் தான் பிளான் பண்ணியிருந்தேன். ஸோ சின்ன வெங்காயம், தக்காளி எல்லாமே கட் பண்ணிட்டு தாளிக்க ஆரம்பிச்சிட்டேன். இன்றைக்கி இந்த சிக்கன் கறி கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக பண்ணியிருந்தேன். டேஸ்ட் ரொம்ப சூப்பராக வந்திருந்தது. ரெசிபி ஷூட் பண்ணியிருக்கேன். இன்ஷால்லா தனி வீடியோவாக தரேன். இந்த குட்டி விலாக் கூட நான் ரெசிபி கொடுத்துட்டேன் அப்படின்னா உங்களுக்கு பார்த்து எடுக்கிறதுக்கு கொஞ்சம் சிரமமாக இருக்கும். ஸோ தனி வீடியோனா நீங்கள் ஈஸியாக சர்ச் பண்ணி எடுத்துடலாம். அண்ட் இந்த சிக்கன் கறிக்கு கடைசியாக ஒரு தாளிப்பு கொடுத்துருந்தேன். செம்ம வாசமாக சூப்பர் டேஸ்ட்டாக இருந்தது. அண்ட் இதுக்கு வந்துட்டு கீ ரைஸ் தான் பண்ணியிருந்தேன். காயல்பட்டினம்ல தேங்காய் பால் சேர்த்து சிம்பிளான ஒரு தாளிப்பில் சூப்பரான ஒரு கீ ரைஸ் பண்ணுவோம், அதுதான் பண்ணியிருந்தேன். பட் நார்மல் ரைஸ்க்கு பதிலாக ஜீரக சம்பா ரைஸ் சேர்த்திருந்தேன். செம்ம வாசமாக இருந்தது. இப்பெல்லாம் கீ ரைஸ் பண்ணுறதா இருந்தால் இந்த மெத்தடில் ஜீரக சம்பா ரைஸ் சேர்த்து தான் பண்ணுறேன். ரொம்பவே நல்லா வருது. இதோட ரெசிபியுமே இன்ஷால்லா இன்னொரு நாள் நான் ஷேர் பண்ணுறேன். ரொம்ப சிம்பிள் அண்ட் ஈஸியாக பண்ணிடலாம். ஒரு வழியாக காலையிலேயே சமையல் வேலை எல்லாத்தையும் முடிச்சுட்டு பிள்ளைங்களையும் ஸ்கூலுக்கு அனுப்பிட்டு ஹஸ்பண்ட்க்கும் பேக் பண்ணிட்டேன். டீ போடலாம்னு சொல்லிட்டு பால் அடுப்பில் வச்சிருந்தேன். இஞ்சி, டீ தூள், சீனி எல்லாம் போட்டாச்சு. ஆனால் கொதிக்கிறதுக்கு முன்னாடி கேஸ் காலியாக போயிருச்சு. டக்குனு கெட்டில க்ளீன் பண்ணிட்டு டீயை தூக்கி அதில் ஊற்றி கொதிக்க வச்சு எடுத்துட்டேன். நல்ல வேளை எல்லா வேலையும் முடிஞ்சதுக்கு அப்புறமா காலியாக போச்சு. நடுவில் போயிருந்தா செம்ம டென்ஷன் ஆயிருக்கும். என்னதான் எலக்ட்ரானிக் ஐட்டம்ஸ் நிறையா நம்ம வச்சிருந்தாலும் திடீர்னு கேஸ் காலியாக போயிடுச்சு அப்படின்னா பயமும் டென்ஷனும் வரதான் செய்யுது இன்னமும் எனக்கு. உங்களுக்கு எப்படி?